அதுலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் போனால் அம்பர் என்று ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்திலே அவதாரம் செய்த பெருமான். அங்கு நிறைய மறையவர்கள், வேதம் ஓதக்கூடிய மறையவர்கள் நிறைந்து வாழ்ந்து வந்த புண்ணிய பூமி. அத்தகைய மறையவர் குலத்தில், வேதம் ஓதக்கூடிய மறையவர் குலத்தில் வந்து அவதாரம் செய்த பெருமான் சோமாசிமாற நாயனார். அவர் சிவனடியார்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். சிவனடியார் யாராக இருந்தாலும் சரி, எந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, எத்தன்மை வாய்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிவனடியார்கள் என்றால் அவரை அவரை அழைத்து கொண்டு இல்லத்திற்கு அழைத்து வந்து அமுது அமுது படைப்பார். அந்த தவத்தை நாள்தோறும் செய்வார். சிவனடியார்களுக்கு அமுது படைப்பதை தன்னுடைய வாழ்வினுடைய குறிக்கோளாக கொள்வார். எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியை நாளும் துதிப்பார். மறையவர் குலத்தில் வந்த பெருமான் நாள்தோறும் வேள்வி செய்வார். அந்த வேள்வி சிவவேள்வியின் பேர். சிவவேள்வி எதுக்கு செய்யறோம்னா, உலகம் உய்ய, அனைத்து உயிர்களும் நலம் பெறும் பொருட்டு அந்த வேள்வி சிவவேள்வி. சிவவேள்வியை முறையாக செய்தால் மழை பெய்யும், உலகம் உள்ள வளம் செழுமையான வளம் பெறும், எல்லா உயிர்களும் நலம் பெறுவார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான வேள்வியை நாள்தோறும் செய்வார். எல்லா வல்ல சிவபெருமானுடைய ஸ்ரீ மகாமந்திரமான சிறு ஐந்தெழுத்தான ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை நாளும் ஓதுவார். எப்போதும் ஜெபம் செய்வார், நாளும் ஓதுவார். பஞ்சாட்சர ஜபம் செய்ய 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 அந்த ஆணவம் கண்மம் மாயை என்ற அந்த முக்குற்றமும் அவருக்கு போயிடும், அழுக்கு நீங்கும். ஒளி வந்தா இருட்டு நிற்குமா? நல்ல புனித நீர் வந்தா அழுக்கு நிற்குமா? கழுவிட்டு போயிடும். மாணிக்க வாசகர் பெருமான் சொல்றார், திரு ஐந்தெழுத்தை புனை பிடித்து கிடக்கின்றேனே, அதையே நான் பற்றிட்டு இருக்கேன் ஐயப்பா அப்படிங்கிறார். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்று. என்ன தவம் செய்தேன் தெரியல, சிவாய நம சிவாய நம என்று சொல்லுகின்ற ஒரு பெரும் பாக்கியத்தை நான் பெற்றிருக்கின்றேன் மாணிக்க வாசகர் பெருமான் அருள்கின்றார். அந்த ஸ்ரீ பஞ்சாட்சர ஜபம் அவ்வளவு உயர்ந்த ஜபம். அந்த ஜபம் செய்த நாம மட்டும் இல்லை, நம்மளுடைய கிளைகளைக்கும் நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடன் நெஞ்சே அரண் நாமம் கேளாய் நம் கிளைகிளைக்கும் கேடுபடா திறம் அருளி கோலாயம் நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே. நாள்தோறும் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஜபம் செய்தால் நாம் உய்வோம், நம்முடைய சந்ததிகள் உய்வார்கள். அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமே தவிர, சிவலோகம் கிடைக்குமே தவிர நரகம் கிடைக்கும், நரகத்துக்கு போக மாட்டாங்க. நம்மளை சார்ந்தவர்களெல்லாம் நல்லா இருப்பாங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய சிறப்பு.
எல்லாருக்கும் உலகமே சேமமா இருக்கும். ஞானசம்பந்த பெருமான் சொன்னார், வாழ்க அந்தனர் வானவர் ஆணினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க அப்படின்னார். அரணுடைய நாமம் ஸ்ரீ பஞ்சாட்சரம் உலகம் முழுதும் சூடும். அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே. அரண் நாமம் உலகம் முழுதும் சூழ்ந்தா துயர் கிடையாது, துயரம் கிடையாது, துன்பம் இல்லை. உலகத்துல எதெல்லாம் கேடுன்னு சொல்றோம் அந்த அத்தனை கேடும் இல்லை. எவ்வளவு சிறப்பு பஞ்சாட்சரம் செய்தா உலகமே சேமம் இருக்கும். இது எவ்வளவு பெரிய புண்ணிய காரியம். நம்ம புண்ணிய காரியம் புண்ணிய காரியம் வேற எங்கேயும் தேடி போக வேண்டியது இல்லைங்க. பஞ்சாட்சர ஜபம் செஞ்சா நம்மளும் நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருப்போம், இந்த பிரபஞ்சமே நல்லா இருக்கும், உலகமே நல்லா இருக்கும். எவ்வளவு பெரிய சேமம், எவ்வளவு பெரிய உத்தமம் பாருங்க. இந்த உயிருடைய தன்மையிலே பிரிக்கும் போது ஒரு இது உண்டு. இல்லறத்தார் அவங்க எப்படி இருப்பாங்க? தான், தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள், ஒரு காம்பவுண்டு சுவர். தப்பு இல்லை, இது ஒரு வட்டம். தான் நல்லா இருக்கணும், தன் மனைவி நல்லா இருக்கணும், தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இது ஒரு வட்டம். அந்த அவங்களுடைய அன்பு அதுக்குள்ளேயே இருக்கும், அந்த கட்டத்துக்குள்ளேயே போகும். அதோட ஒரு பெரிய கட்டம் உண்டு. தானு, தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெற்றோர்கள், அது கொஞ்சம் பெரிய வட்டம். இது எல்லாத்துக்கும் வந்துடாது, இதுக்கு அது கொஞ்சம் பெரிய வட்டம். அந்த அன்பு பெற்றோர் வரைக்கும் போகும். அதுக்கு ஒரு அடுத்த ஒரு வட்டம் உண்டு. தான், தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள், தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய பெற்றோர்கள், மனைவியுடைய பெற்றோர்கள், இப்படி அடுத்து மாமனார் மாமியா, இப்படி. இது கொஞ்சம் பெரிய வட்டம். அந்த அன்பு கொஞ்சம் பெருசா போகும். இது எல்லாமே இல்லற வட்டம் தான். அந்த வட்டத்துக்குள்ள கொஞ்சம் பெரிய வட்டமா போகுது, அவ்வளவுதான். இது ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக கூடுது. அந்த அன்பு தான் கூடணும். அன்பு தான் சிவம். அந்த அன்பு பெருக வேண்டும். இந்த அதை விட ஒரு பெரிய வட்டம் உண்டுங்க. அது இது இல்லறத்தை கடந்த ஒரு வட்டம், அது துறவு வட்டம். அது எப்படின்னா தன்னுடைய நாடு, தன்னுடைய மக்கள், தன்னுடைய இனம், தன்னுடைய மொழி, தன்னுடைய மதம் நல்லா இருக்கணும். இது கொஞ்சம் பெரிய வட்டம். இது துறவு சார்ந்த ஒரு வட்டம். ஆனால் இன்னைக்கு இருக்க துறவிகள் அப்படி இருப்பாங்களா எனக்கு தெரியாது. இந்த வட்டத்தை நான் சொல்றேன், அப்படி இருந்தால் துறவி. இது கொஞ்சம் மேலான வட்டம். அதற்கும் மேலான வட்டம் இருக்கு. இந்த உலகத்து பிரபஞ்சமே நல்லா இருக்கணும், எல்லா உயிரும் நல்லா இருக்கணும். இது மிகப்பெரிய வட்டம். அந்த அன்பு பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பெரு விரிந்து போகணும். அதனால சில இடங்கள்ல நம்ம சிவனடியார்கள்னா ஒரு பேனர் வைப்பாங்க, சிவபெருக்கும் சிவச்சீலர்களே வருக அப்படி. சிவம் பெருக்கிறது என்பது அன்பை பெருக்குவது. சிவனடியார்கள் தான் அந்த அன்பை பெருக்கணும். அதனாலதான் சிவனடியார்களே நம்ம அறுபத்தி மூணு நாயனார் வரலாற்றை எல்லா பேரும் வணங்குறாங்க. ஒரு சிவனடியார் வணங்கினா நல்லவர்களை வணங்க வேண்டும், நல்லவர்களை போற்ற வேண்டும், நல்லவர்களை நாம் ஊக்குவித்தல் வேண்டும். இதுவே ஒரு பெரிய புண்ணியம்.
இல்லைங்களா? ஆனால் இன்னைக்கு அப்படி இருக்கா அப்படின்னா நல்ல குணத்தை யாரும் போற்றுவதில்லை இல்லைங்களா? யாராவது தவறே செஞ்சாலும் நீ செய்யறதாம்பா சரி அப்படின்னு சொல்ற நிலை ரொம்ப கேடான நிலை. நல்லதை போற்ற வேண்டும், மேன்மக்களை வாழ்த்த வேண்டும், போற்ற வேண்டும். நீ வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். நல்ல விஷயத்தை நம்ம ஊக்குவித்தால், என்கரேஜ் பண்ணாவே போதும். அதை விட சிறந்தது என்ன இருக்க முடியும்? அதை செய்ய எல்லாரும் கற்றுக்கணும். ஒரு காலத்தில் இருந்தது, இப்பெல்லாம் அதெல்லாம் குறைந்து போய்விட்டது. அதனால அன்பு பெருக வேண்டும். அதனால தான் அன்பு பெருக்கத்தில் வாழ்ந்தவர் சோமாசிமாற நாயனார். அடியார்களை வணங்குவார். ஸ்ரீ பஞ்சாட்சரம், உலகமே எல்லாரும் நல்லா இருக்கணும். ஸ்ரீ பஞ்சாட்சர ஜபத்தை நாளும் செய்வார். சிவவேள்வி, இந்த உலகம் உய்ய, அனைத்து உயிர்களும் உய்ய சிவவேள்வி நாள்தோறும் செய்வார். இது நாள்தோறும் செஞ்சிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது பாருங்க, இப்படி இப்படி சிறப்பாக ஒரு தவத்தை செஞ்சால் அவருக்கு ஒரு ஒரு வ ஒரு வரப்பிரசாதம் வருமா இல்லையா? அந்த சமயத்தில் திருவாரூரிலே சுந்தரமூர்த்தி நாயனார் எழுந்தருளி இருக்கின்றார் என்பதை கேள்விப்படுகின்றார். உடனே சுந்தரமூர்த்தி நாயனாரை கண்டு அவருடைய திருவடியை தொழ வேண்டும் என்று அன்பு மிகுதியில் அம்பர் மாகாணத்திலிருந்து திருவாரூருக்கு வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடியை விழுந்து வணங்குகிறார். விழுந்து வணங்கி அவருடைய இருந்து அவருக்கு நண்பராயிட்டார். ஆனால் நண்பர் என்ற நிலை இருந்தாலும் சுந்தரமூர்த்தி நாயனை தன்னுடைய குருவாக கொள்கின்றார் சோமாசிமாற நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடி நாளும் சிரமீது வைத்து அப்படியே நாளும் தியானம் பண்ணுவார். அப்படி ஒரு பெருநிலையிலே அவர் இருந்தார். அப்படி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அவருக்கு அவருக்கு குருவாக சுந்தரமூர்த்தி நாயனாரே வந்தாருன்னு சொன்னா அதை விட என்னங்க பெரும் பெரும் பேரு என்ன வேண்டியது இருக்கு இல்லைங்களா? சேக்கிழார் பெருமான் பாடுகின்றார் தமது திருமுருகன் பூண்டியிலே, திரு தொண்டில் சிந்தை செல்லும் பயனுக்கு குறியொன்றாயிலும் குறையொன்றும் இல்லோம் நிறையும் கருணையினால் திருமுருகன் பூண்டி வேடர் வழிபறிக்க பறிவுண்டவர் எம் பழைவினை வேர்வரிப்பார் என்னும் பற்றாலே. தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்றார், திருமுருகன் பூண்டியை சொல்றார். திருமுருகன் பூண்டி பெருமான் தான் பிறவியை வேறறுக்க வல்லவர், அவர் தான் திறமாவை வென்ற வரத்தை தர வல்லவர். யார்? சேக்கிழார் பெருமான். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. நம்ம சாமிக்கு எங்கும் காண எல்லா தவ முனிவர்களும் வேண்டியதை சாமிங்க கொடுக்குறார். பிறவா என்ற பிறவாமை என்ற வரத்தை தரக்கூடியவர் முருகநாத பெருமான். ஏனென்றால் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பிறவியை அறுத்து பிறவாமையை தந்தவர். அதனால திருமுருகநாதருடைய அருளை நான் பெற வேண்டும். பெற்றா என்ன கிடைக்கும்? எனக்கு பிறவாமை கிடைக்கும். அதனை எளிதில் நான் பெற்றுவிட முடியுமா? முடியாது. திருமுருகநாதர் அருளை பெற்றவர் யார்? சுந்தரமூர்த்தி நாயனார். ஆகவே நான் அவரை வணங்குவேன். அவரை நான் வணங்குவதன் மூலம் அவருக்கு திருமுருகனார் அருள் செய்ததை போல எனக்கு செய்ய வேண்டும் அல்லவா? எவ்வளவு எளிய வழி பாருங்க. அதான் குருவருள் துணை. சுந்தரமூர்த்தி நாயனார் குருவாக கொண்டார் சேக்கிழார் பெருமான். அதான் அந்த பாட்டில் அவர் குருவாக கொண்டதை எடுத்துரைக்கின்றார். அதற்கு சான்றே நம்ம திருமுருகன் பூண்டியுடைய அந்த பாடல் தான்.
அப்ப பலவினையை வேற இருக்க வேண்டுமானால் குருவை பற்றி கொள்ள வேண்டும். அப்ப தெய்வ சேக்கிழார் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் குருவாக பற்றி கொண்டதனால சிறப்பு என்பதை உணர்ந்த சோமாசிமாற நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரை குருவாக கொண்டு நாளும் தியானித்தார். இப்படி தியானிக்க தியானிக்க ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை நாளும் ஓத ஓத சிவனடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு நிகழ்த்த நிகழ்த்த நாள்தோறும் சிவவேள்வியை அவர் செய்ய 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 இறைவன் அருள் அவருக்கு கிடைக்க பெற்று ஒரு வைகாசி மாதம் பாருங்க, தெய்வ சேக்கிழார் பெருமானுக்கு மறுநாள் ஆயிலிய நட்சத்திரம் என்று எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றார் என்று பெரிய புராணம் நமக்கெல்லாம் அருமையாக சொல்வதும் என்பதை சொல்லி இப்போ நம்ம அடுத்த பாடல், இப்போ நேரம் ஆயிடுச்சு. அடுத்த இதுவரை வியாழ குறிஞ்சி பண்ணில்.